1967இல் விருதுநகரில் காமராஜர் தோற்றார் என்ற செய்தி கிடைத்த பொழுது நான் மனமுடைந்து போனேன். இந்த கவிதையை படித்த பிறகு ஓர் ஆண்டு முழுவதும் காமராஜரை பற்றி நான் திரும்ப திரும்ப செய்திகளை சேகரித்து வாசித்துக் கொண்டே இருந்தேன். வழிபடு கடவுளாக நான் காமராஜரை என் நெஞ்சில் நேர்ந்து கொண்டேன். நான் முதன் முதலில் மாநில கல்லூரியிலேதான் சத்திய சோதனையை படிக்கத் தொடங்கினேன். மகாத்மாவினுடைய சத்திய சோதனையை ஒரு பக்கம் படித்தேன், மறுபக்கம் இந்த மண்ணில் நம் கண் முன்னால் மகாத்மாவாகவே வாழ்ந்த காமராஜரை நான் தரிசித்தேன். அந்த காமராஜர் விருதுநகரில் தோற்கடிக்கப்பட்ட பொழுது அதை தாங்க முடியவில்லை. RVK Appasamy என்ற என்னுடைய நண்பர், காங்கிரஸ் மாணவர் பிரிவில் முக்கியமான இடத்திலே இருந்தவர், அவரும் நாங்கள் ஒரு 10 பேரும் ஒன்றாக சேர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் வீட்டிற்கு சென்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த திருமலை பிள்ளை வீதியில், அப்பொழுது வள்ளுவர் கோட்டமெல்லாம் கிடையாது, நுங்கம்பாக்கம் ஏரி. அந்த ஏரியை கடந்து உள்ளே கால் வைக்கிற பொழுதே வீதி முழுவதும் ஒப்பாரி, ஓவென்ற அவலக்குரல், பார்க்கும் இடமெங்கும் ஆண்களும் பெண்களும் கதறி கதறி அழுவதை என் கண்ணாலே பார்த்தேன். தன் சொந்த பிள்ளையை இழந்து விட்டதை போல ஒவ்வொரு தாயும் மார்பிலே அறைந்து கொண்டு அழுததையெல்லாம் நான் பார்த்தேன். ஒரு தலைவனின் தோல்வியை தங்கள் சொந்த தோல்வியாக கருதி தமிழகமே கண்ணீர் வடித்தது. அதை நான் நேரடியாக பார்த்தேன். அன்று போய் அவருடைய காலடியை தொட்டு நான் வணங்கினேன். அன்று முதல் இன்று வரை பெருந்தலைவர் காமராஜர் எதை சொன்னாரோ, எப்படி வாழ்ந்தாரோ அப்படியே வாழ்வது என்று என் நெஞ்சுக்குள் நான் நேர்ந்து கொண்டேன். நண்பர்களே, காமராஜரை பற்றி பேசுவது எளிது. உண்மையை யார் வேண்டுமானாலும் பேசலாம். உண்மையாக வாழ்வது என்பதுதான் முக்கியமானது. எனவே காமராஜரை பற்றி பேசலாம். 10 வேட்டி 10 சட்டை 63 ரூபாய் சொத்தோடு செத்துப்போன மனிதன் காமராஜ் என்று பேசக்கூடிய கதர்ச்சட்டைகளில் எத்தனை பேர் காமராஜரை போல் வாழ்கிறார்கள் என்று கேட்டால் அதற்கு பதிலே கிடையாது. எனவே உதட்டளவில் காமராஜரை பேசலாம், உள்ளத்தளவில் காமராஜரை நேசித்து பூசிக்கக்கூடியவன், காமராஜரை போலவே தன்னுடைய வாழ்வை செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவன் இந்த மண்ணில் எத்தனை பேர் என்று பார்த்தால் அது ஒரு தவம்.
ஒரு சொத்தும் இல்லாமல், எந்த பற்றும் இல்லாமல், எந்த ஆசையும் இல்லாமல், பதவி பித்து இல்லாமல், நண்பர்களே, வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நடக்க வேண்டும் என்றால் அது ஓர் அரிய தவம். அந்த தவத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் காமராஜரை உங்கள் நெஞ்சிலே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். காமராஜரை பற்றி பேசுகிற பொழுது ஏராளமாக சொல்லலாம். ஆனால் காமராஜர் இன்று இருந்தால் என்று நாகராஜன் ஒரு தலைப்பு தருகிறார். இன்று காமராஜர் இருந்தால் ஒரு கேள்விக்குறி. இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின். அனுமானத்தை வைத்துக் கொண்டு எந்த முடிவுக்கும் வர முடியாது. காமராஜர் இன்று இருந்தால் என்ன நடக்கும்? நண்பர்களே, காமராஜர் அன்று இருந்தது போலவே இன்று இருந்திருப்பாரா? கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நான் உங்கள் சிந்தனைக்கு சிலவற்றை செறிவாக கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். காரணம், இங்கே நான் வழங்கக்கூடிய இந்த உரை தமிழகம் முழுவதும் சென்று சேரும் என்பதனால். காமராஜர் இன்று இருந்தால் எப்படி இருப்பார்? காமராஜர் மோடியை ஆதரிப்பாரா? தமிழருவி மணியன் மோடியை ஆதரிக்கிறான். காமராஜர் மோடியை ஆதரிப்பாரா? தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், இன்று காமராஜர் இருந்தால் சத்தியமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை மட்டும் தெளிவாக செய்வார். அதில் எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. காமராஜரை முற்றாக அறிய நினைத்தவன், காமராஜரை பழுதர கற்றவன். இன்றைக்கும் இளைஞர்களுக்கு காமராஜர் சரியாக சென்று சேரவில்லை என்பதற்காகவே நானே ஒரு காமராஜரை பற்றி ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை சமீபத்தில் எழுதி அது மதுரையிலே வெளியிட்டோம். அந்த விழாவிலேதான் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டு முதல் மலரை பெற்றார். எனக்கு காமராஜர் பைத்தியம். ஆனால் நான் தெளிவாக சொல்கிறேன், காமராஜர் என்று இருந்தால் மோடியை ஆதரிப்பாரா என்று நீங்கள் கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் காமராஜர் என்று இருந்தால் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக துவந்த யுத்தத்தை நடத்துகிற முதல் மனிதராக இருப்பார் என்பது மட்டும் எனக்கு தெரியும். நண்பர்களே, மாற்றம் என்பது மனித வாழ்வில் தவிர்க்கவே முடியாதது. நான் அடிக்கடி சொல்லுவேன், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு குதிரை எப்படி ஓடியதோ, எப்படி படுத்து புரண்டதோ, எப்படி தண்ணீரை அருந்தியதோ, அதைத்தான் இன்று வரை மாறாமல் செய்கிறது.
எந்த பறவையானாலும் எந்த விலங்கானாலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு செய்ததைத்தான் இன்று வரை செய்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் நேற்று இருந்தார் போல் இன்று இல்லை. காரணம் என்ன? இறைவன் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்தான். எங்கே சிந்தனை இருக்கிறதோ, சிந்தனை இருக்கக்கூடிய இடத்தில் நிச்சயம் மாற்றம் இருக்கும். மாற்றத்தின் மூலமாகத்தான் வளர்ச்சி நடக்கும். எனவே 2000 ஆண்டுகளாக மனித சமூகம் மட்டும் மாறி மாறி வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் சிந்தனை. எனவே சிந்திப்பதுதான் மிக முக்கியமானது.
1967 கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை தோற்கடிப்பதற்கு 7 கட்சிகள் கூட்டணி சேர்ந்தார். 7 கட்சிகள் சேர்ந்து அந்த மனிதனை தோற்கடிச்சாங்க. அதன் பிறகு 1969 நாகர்கோவில் பாராளுமன்றத்தில் இடைத்தேர்தல் வரும் பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா அங்கே போட்டி போடுறாங்க. அப்ப காமராஜர் ஐயாவை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் என்னவெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறத இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நீங்கள் ஒரு முறை திரும்பி பார்க்க வேண்டும். என்னவெல்லாம் பேசினா, கருப்பு தோழன், எருமை தோழன், மரமேறி, இதெல்லாம் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவிற்கு 1967க்கு பிறகு 69 பாராளுமன்ற இடைத்தேர்தலில் அவருக்கு சூட்டப்பட்ட இங்க இருக்கக்கூடிய சில கட்சிகள் நடத்தக்கூடிய பத்திரிகையிலே கர்ம வீரர் காமராஜர் ஐயாவிற்கு கொடுக்கப்பட்ட புனை பெயர் மரமேறி, கருப்பு தோழன், இதெல்லாம் அவர் கொடுத்த பேர். அதையெல்லாம் தாண்டி அவ்வளவு சூழ்ச்சி செய்தும் கூட கர்ம வீரர் காமராஜர் ஐயா 1969 இடைத்தேர்தலில் 1,20,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. அப்பொழுது கலைஞர் கருணாநிதி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாகர்கோவிலில் நடந்தது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை, இது நாடாளுமன்றம் தேர்தல் அப்படிங்கிறார். இவ்வளவு செய்தும் கூட நாகர்கோவிலினுடைய மக்கள் திரும்பவும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்கன்னா இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை, நாடார் மன்ற தேர்தல் என்று சொன்னவர் கலைஞர் கருணாநிதி அவர். அதோடு நிக்கலீங்க. 1969 தேர்தல் பிரச்சாரத்தில் முதன் முதலாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுகின்றார், நாடார்களிலே 2 வகை இருக்கின்றார்கள், ஒன்று கிறிஸ்தவ நாடார், ஒன்று இந்து நாடார் என்று முதன் முதல்ல நாடார் சமுதாயத்தில் பிளவை ஏற்படுத்தியதும் கூட 1968 1969 பாராளுமன்ற இடைத்தேர்தல் நடந்த பொழுது நடந்த பிரச்சாரம். இதெல்லாம் எதற்கு நான் சொல்றேன்னாங்க, இன்னைக்கு சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. என்னை காமராஜர் ஐயா படத்துக்கு போய் ஒரு மாலையை போட்டுட்டு இது காமராஜர் ஐயா ஆட்சின்னு யாராவது சொன்னாங்கன்னா, காமராஜர் ஐயா உயிரோடு இருந்த பொழுது அவரை எப்படி நடத்தினார்கள் என்பதை தமிழ் சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக 1969 நாகர்கோவில் இடைத்தேர்தல் மறந்துவிடக்கூடாது. கலைஞர் கருணாநிதி அதோடு நிக்கல, மறுபடியும் போனார்.
எங்களுடைய எல்லை வந்து நெல்லையோடு முடிந்து விட்டது, குமரி எங்கள் தொல்லை என்று சொன்னார். 1969 ஒரு அரசு, ஆளுகின்ற அரசு இவ்வளவு செய்தும் கூட அந்த மக்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பும் பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கு எல்லை நெல்லை, குமரி எங்கள் தொல்லை என்று சொன்னார். அதையெல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் அடுக்குமொழி வசனமா பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியே மாற்றி மக்கள் 60 ஆண்டு காலத்தில் இதெல்லாம் மறந்து விட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் அருமை சொந்தங்களே, இந்த மேடையாக இருந்தாலும் கூட, பத்திரிகை நண்பர்கள் இங்கே இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சிக்கும் இப்ப நடக்கக்கூடிய ஆட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் அடிப்படையில 1% எங்கேயும் கூட இல்லை. அது எப்படி காமராஜர் ஐயாவுடைய ஆட்சின்னு சொல்லலாம்? அதையெல்லாம் தாண்டி அருமை சொந்தங்களே, டெல்லியிலிருந்து எதை திணிக்கப்பட்டாலும் கூட, அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், டெல்லியிலிருந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருக்கும் பொழுது, கர்ம வீரர் காமராஜர் ஐயா தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவராக இருக்கும் பொழுது, யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற பெயரை சொன்ன பொழுது அதை ஒரு மாநில தலைவராக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன பெருமைக்குரியவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயா. டெல்லியிலிருந்து கொடுக்கிற பெயரெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக போட முடியாதுங்க. எங்களுடைய எம்எல்ஏக்கள் யாரை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அவர்களை மட்டும்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் பரிந்துரை செய்வேன். இந்த தைரியங்களை யாருக்கு வருங்க? பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களை எதிர்த்து பேசிய ஒரு மாமனிதர். அதனால்தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன அவரை மாதிரி யாரும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. தமிழகத்தில் இன்னொரு ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இயற்கை தானாக உருவாக்கி ஒரு தலைவனை அடையாளப்படுத்தி காட்டும். அந்த தலைவனுடைய கொள்கையை நாம் பின்பற்றலாமோ தவிர அந்த தலைவனை போல் வருவதற்கு சாத்தியமில்லாத ஒரு வேலை என்பதுதான் எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஆனால் இன்னைக்கு நம்முடைய நோக்கமெல்லாம் கர்ம வீரர் காமராஜர் ஐயா எப்படி வாழ்ந்தார், அவரிடமிருந்து சில கொள்கைகளை எடுத்துக்கொண்டு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, சாமானிய மனிதனாக இருந்தாலும் சரி, நாம் எந்த பணி செய்தாலும் கூட கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய கொள்கைகளை நாம் எடுத்து நம்மால் செயலாற்ற முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்க, எத்தனை பேருக்கு தெரியும் கர்ம வீரர் காமராஜர் ஐயா 3000 நாட்கள் சிறைச்சாலையில் இருந்தாங்க. 3000 நாட்கள் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்காக ஒரு தலைவர். அன்னைக்கு 100 நாள் சிறைக்கு போனவங்க, 2 நாள் போனவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சிலை எடுத்து தமிழகத்தில் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதை மாத்தி பேசுறாங்க. இவங்கெல்லாம் மீசால போனாங்க. மீசால போனதற்கான குறிப்பே இருக்காது, ஆனா மீசால போனாங்கன்னு பேசுவாங்க. ஆனால் இந்த மனிதன் 3000 நாட்கள், 3000 நாட்களை கணக்கு போடுங்க, கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள். கர்ம வீரர் காமராஜர் ஐயா வாழ்ந்தது 72 ஆண்டுகள். 72 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கார். 3000 நாட்கள் சிறையில் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, தனக்கு கிடைத்த பொறுப்பு எல்லாம் வேண்டாம் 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 என்று சொன்ன ஒரு தலைவர். சிறையில் இருந்த பொழுது தன்னை ஒரு பொறுப்புக்கு ஒரு பகுதியினுடைய மாநகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது வேண்டாம் என்று சொன்னார். அதன் பிறகு அவர் பதவி காலம் முழுவதுமே இடையில யாருமே அவர் அகில இந்திய கட்சியில காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவராக யாருமே மாத்தல. அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவராக இருந்து கொண்டு அவருடைய பதவி காலத்துல முதலமைச்சர் நாற்காலிக்கு வேறு தலைவர்கள் எல்லாம் அமர்த்தி அழகு பார்த்தார். எங்கேயும் கூட தான் அந்த பொறுப்புக்கு வர வேண்டும் என்று கொஞ்சம் கூட விருப்பப்படலை. அதன் பிறகு இயற்கை பஞ்சபூதங்கள் அவரை அந்த பொறுப்புக்கு வந்து அமர்த்த வேண்டும் என்று முடிவு செய்து 1954 கொண்டு வந்து அமர்த்த பொழுது தமிழகத்தில் ஒரு உண்மையான ஆட்சினா என்ன, ஏழை மக்களுக்கான ஆட்சி என்றால் என்ன, விவசாயிகளுக்கான ஆட்சி என்றால் என்ன என்பதை 9 ஆண்டு காலம் தன்னுடைய நல்லாட்சியில கர்ம வீரர் காமராஜர் ஐயா காட்டியிருக்கின்றார். எதற்காக கிங் மேக்கர் என்று சொல்லுகின்றோம்? அதாவது தமிழகத்தில் பிறந்த ஒரு மனிதன், ஒரு தேசிய கட்சியில தமிழகத்தினுடைய தலைவராக இருந்தவர், அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக 5 ஆண்டுகள் இருந்து 2 பிரதமர்களை உருவாக்கினார். அவர் முடிவு செய்தார் அந்த நாட்டினுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்று 2 முறை முடிவு செய்தார். அதனால் தான் கிங் மேக்கர் என்று சொல்லுகின்றோம். அதையெல்லாம் தாண்டி உச்சபட்சமாக பதவிக்கு வந்தவர்கள் அந்த நாற்காலியை விட்டு செல்வதே கிடையாது. ஒரு ஃபெவிகாலை போட்டு அங்கேயே இருந்துக்குவாங்க. ஆனா 1963 அவரே கே பிளான், காமராஜ் பிளான் என்று கொண்டு வந்து பதவியில் யாரெல்லாம் இருக்கின்றோமோ எல்லோரும் அதை துறந்து விட்டு கட்சி வேலைக்காக செல்ல வேண்டும் என்று இந்தியாவில் இருந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பதவியிலிருந்து மறுபடியும் கட்சி வேலைக்கு போக சொன்னாங்க. அதுல முதல் ஆளாக தான் கட்சி வேலைக்கு போனாங்க அந்த பதவியிலிருந்து. இப்படிப்பட்ட ஒரு ஆத்மா இந்த உலகத்துல திரும்ப பிறப்பது அரிதான விஷயம் மட்டுமல்ல, அது கடினமான விஷயம். ஆனால் இன்னைக்கு குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய வாழ்க்கையில ஒன்றொன்றும் பாடம் தான், ஒன்றொன்றும் பாடம். அவர் வாழ்ந்திருக்கக்கூடிய விதம், எப்படி ஆட்சி நடத்தினார், எப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தார், எப்படி ஏழை பங்காளராக இருந்தார், எல்லாவற்றையும் தாண்டி எப்படி தமிழகத்தை முதன்மைப்படுத்தினார், எல்லாருமே ஒண்ணு. இன்னைக்கு சமூக நீதி என்பது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேஷன் வேர்டு மாதிரி. இந்த மாடல் எல்லாம் வந்து அந்த ஃபேஷன் சொல் நடந்து வர்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் ஒரு மேடையின் மீது பேசுவது சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி. முதன் முதலாக ஒரு அமைச்சரவையை உருவாக்கிய பொழுது வெறும் 8 அமைச்சர்களை வைத்து தமிழகத்துல ஆட்சி எப்படி செய்ய முடியும் என்பதை கர்ம வீரர் காமராஜர் ஐயா காமிச்சாங்க. இன்னைக்கு 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவர் முதன் முதலாக வந்த பொழுது வெறும் 8 பேர் மட்டும்தான். அந்த 8 பேருக்கு எப்படிப்பட்டவங்களை பாருங்க. அதாவது சமூக நீதி என்று பேசுறோம். அன்னைக்கு கோயிலுக்குள்ள செல்வதற்கு பட்டியலினத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு தடை இருக்கும் பொழுது அதை ஒரே ஒரு விஷயத்தை வைத்து உடைத்து காட்டினார். பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தலைவரை, பட்டியலினத்தை சார்ந்த ஒரு தலைவரை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சராக வைத்து அழகு பார்த்தார். பாருங்க சமூக நீதிக்கு பாருங்க, இலக்கணத்தை பாருங்க.
பட்டியலினத்திலே பிறந்த பரமேஸ்வரன் அவர்களை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சர். அப்ப கோயில்ல முதல் மரியாதை யாரு கொடுப்பீங்க? அறநிலைத்துறை அமைச்சருக்கு கொடுப்பீங்க. அப்புறம் எப்படி கோயில்ல பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சகோதர சகோதரி கோயிலுக்குள்ளே வர முடியாது என்று ஆதிக்க சமுதாயத்தில் யாரு சொல்ல முடியுங்க? இதையெல்லாம் ஒரு மௌன புரட்சியாக எந்தவித பேச்சும் இல்லாமல் அற்புதமாக தமிழகத்திலே செய்து காட்டினார். லூர்தம்மாள் பிரான்சிஸ் அம்மாவை பத்தி சொன்னாங்க. இன்னைக்கும் நாகர்கோயில் பக்கம் போனீங்கன்னா அம்மாவுடைய பெயர்ல மீனெல்லாம் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு மீனவ குடும்பத்திலிருந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து தமிழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை எல்லாம் உள்துறை உட்பட கொடுத்து அழகு பார்த்தார். ஒரு பெண்ணினால், நம்முடைய தாயால், நம்முடைய சகோதரியால் மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை நடத்தி காட்ட முடியும் என்பதற்கு சான்றாக கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் லூர்தம்மாள் பிரான்சிஸ் அவங்களை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியம் பாருங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை எதிர்த்து யாரெல்லாம் போட்டி போட்டார்களோ, காங்கிரஸ் கட்சி தலைவராக யார் போட்டி போட்டார்களோ அவர்கள் எல்லாம் தான் முதலமைச்சரான பிறகு தன்னுடைய அமைச்சரவைக்கு சேர்த்து அவர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தவர்.